Savukku Shankar மீது மீண்டும் பாய்ந்தது குண்டர் சட்டம், நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. அதாவது பெண் காவல் அதிகாரி குறித்து அவதூறாக பேசியதாக யூடியூபர் savukku sangar Kovai காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். அதன் பின்னர் இதே குற்றச்சாட்டுக்காக பதினாறு காவல் நிலையங்களில் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த பதினேழு வழக்குகளையும் ஒன்றாக விசாரிக்கவும் ஒவ்வொரு வழக்கிற்காக ஒவ்வொரு ஊராக தன்னை அழைத்து செல்வதால் இந்த வழக்குகளுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று அவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். மேலும் இந்த மனு நீதிபதி ஜி ஜெயச்சந்திரன் முன்பு நேற்று விசாரணைக்கு வந்தபோது savukku sangar மீது பதிவு செய்யப்பட்ட இந்த பதினேழு வழக்குகளும் ஒரே குற்றத்திற்காக பதிவு செய்யப்பட்டதா என்பது குறித்து காவல்துறை விளக்கம் அளிக்க வேண்டும் எனவும் அந்த பதினேழு வழக்குகளின் விசாரணைக்கு தடை விதிக்க முடியாது எனவும் உத்தரவிட்டார். அது மட்டுமில்லாமல் தொடர்ந்து சவுக்கு சங்கரை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் சிறையில் அடைத்துள்ளதை எதிர்த்து அவருடைய தாயார் ஆட்கொணர்வு மனுவை தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கின் விசாரணையில் இறுதி தீர்ப்பு நேற்று வழங்கப்பட்டது. அப்போது நீதிபதிகள் savukku sangar பேசியது தொடர்பாக அந்த பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யலாம், தண்டனை வாங்கி கொடுக்கலாம், குண்டர் சட்டம் தேவையில்லாதது என தெரிவித்தனர். மேலும் வேறு வழக்குகளில் தேவையில்லை என்றால் சவுக்கு சங்கரை உடனடியாக விடுதலை செய்யவும் ஆணை பிறப்பித்தனர். அதன் பிறகுதான் சவுக்கு சங்கரின் தாயார் கமலா சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அதில் தனது மகன் சவுக்கு சங்கரை சட்டவிரோதமாக அடைத்து வைத்திருப்பதாகவும் அவரை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரியிருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் நீதிபதி சிவஞானம் ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச் இந்த வழக்கை விசாரித்து வந்தது. அதேபோல் savukku sangar மீது போடப்பட்டுள்ள குண்டர் தடுப்பு சட்டத்தை ரத்து செய்வதாக தீர்ப்பளித்து உள்ளனர். மேலும் savukku sangar மீது வேறு வழக்கு இல்லை என்றால் அவரை விடுதலை செய்யலாம் என்றும் நீதிபதிகள் கூறி வருகின்றனர். இந்த நிலையில்தான் இந்த பதினேழு வழக்குகளை தவிர மேலும் சில புதிய வழக்குகளும் இவர் மீது பதியப்பட்டுள்ளதால் குண்டர் சட்டம் மீண்டும் savukku sangar மீது பாய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவும் இதனால் தற்போது வரை savukku sangar விடுதலையாவாரா என்பது சந்தேகமாகவே இருந்து வருகிறது. அடுத்து வரும் தீர்ப்பில் மீண்டும் savukku sangar மீது குண்டர் சட்டம் பாய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது.